வீரவேல் முருகனுக்கு எனக்கு பத்தல, சத்தம் கேட்கல, இன்னும் சத்தமா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு சக்திவேல் முருகனுக்கு ஆறுபடை ஆண்டவனுக்கு செந்தில் ஆண்டவனுக்கு இன்னும் அடுத்த 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அரோகரா சத்தம் கந்தலோகம் வரைக்கும் நமக்கு கேட்கணும்.
அரோகரா. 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 அரோகரா.
நாம சொல்ல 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 நம்முடைய வினைகள் எல்லாம் நீங்கி நமக்கு வாழ்க்கையிலே எல்லா விதமான நலன்களையும் முருகப்பெருமான் நமக்கு அருள இருக்கின்றார். இன்னும் சில நிமிடங்களிலே சுவாமி அங்கிருந்து புறப்பட்டுருவார். வேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். அசுரர் என்ற இடம்
அது தேவரை காத்த இடம்.
ஆவணி மாசியிலும்
வரும் ஐப்பசி திங்களிலும்
அன்பர் திருநாள் காணும் இடம்.
அன்பர் திருநாள் காணும் இடம்.
அசுரர் என்ற இடம்
அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம். அன்பர் திருநாள் காணும் இடம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன்
அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
கோவில் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலலையா.
குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா.
கோவிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலலையா.
குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா.
மங்கையரி குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று.
பாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று.